சகோதர சகோதரிகளுக்கு ஏப்ரல் பத்து இருபது இருபத்தஞ்சி உடன் பிறப்புகள் தின நல்வாழ்த்துக்கள். குறள்: விருப்பறாச் சுற்றம் இயையின் அருப்பறா ஆக்கம் பலவும் தரும். விளக்க உரை: நமக்கு அன்பும் அறனும் நீங்காத சுற்றங்கள் மட்டும் அமைந்துவிடுமானால் நமக்கு அவைகள் வளர்ச்சி குறையாத ஆக்கங்கள் செல்வங்கள் பலவற்றையும் கொடுக்கும். நமக்கு அன்பும் அறனும் நீங்காத உடன்பிறப்புகள் மட்டும் அமைந்துவிடுமானால் நமக்கு அவைகள் வளர்ச்சி குறையாத பதினாறு வகையான செல்வங்கள் மற்றும் ஆக்கங்கள் பலவற்றையும் கொடுக்கும். சகோதர சகோதரிகளுக்கு அன்பும் அறனும் நீங்காத உடன்பிறப்புகள் அமைய உடன்பிறப்புகள் தின நல்வாழ்த்துக்கள்.